நண்பர்களே, ஒரு பெண் எப்போ இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க, எப்போ இன்ட்ரெஸ்ட் கொலையிடும்னு நம்ம பலரும் புரிஞ்சிக்க முடியாம தவறி போறோம். சில நேரம் என்ன தவறு பண்ணிட்டேன்னு நினைக்காமலேயே அவங்க ஸ்லோலி டிஸ்டன்ஸ் ஆகிடுவாங்க. அதுக்கான காரணங்கள் சின்னதாக தோன்றினாலும் அதுக்கு பின்னால சைக்காலஜி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இன்றைய வீடியோவில் பெண்கள் ஏன் ஒரு ஆண் மீது இன்ட்ரெஸ்டை இழக்கிறாங்கன்னு ஐந்து முக்கிய மனநிலை காரணங்களோட தெளிவா பேச போறேன். நீங்க இந்த பிழைகளை கவனிச்சீங்கன்னா எந்த ரிலேஷன்ஷிப்பும் ரொம்ப ஸ்மூத்தா மாறிடும். ஒன்னு, ஆண்மையான ஆற்றல் குறைவு. ஒரு ஆணுக்கு மஸ்குலர் பாடி இருந்தால்தான் மாஸ்குலினிட்டி கிடைக்கும்னு இல்ல, பிரசன்ஸ் தான் முக்கியம். நீ பேசுற விதம், நடந்துக்கிற விதம் கான்ஃபிடன்ஸா இல்லாம இருந்தா அவளுக்கு சேஃப் ஃபீலிங் வராது. பையங்கள் கியூட்டா பிஹேவ் பண்ணும்போது அது சைல்டிஷா தோன்றும், இரிட்டேஷனும் வரும். பெண்கள் ஒரு ஆண் ஆண்மையா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க, அது ஒரு உண்மை. நீ பயந்தபடி கன்ஃபியூஸா இருந்தா அவள் ஸ்லோலி இன்ட்ரெஸ்டை இழந்துருவா. ரெண்டு, உணர்ச்சி தொடர்பு இல்லாமை. பெண்கள் மனசோட கனெக்ட் ஆகுற ஃபீலிங்க ரொம்ப முக்கியமா எடுத்துக்குவாங்க. உன்னோட பேசுறதுல டெப்த் இல்லாம, உணர்ச்சி புரியாம இருந்தா அவளுக்கு அந்த உறவு விரும்பத்தக்கதா தோன்றாது. அலுப்பா சோர்வா ஃபீல் பண்ணுவாங்க, எதுக்கு இதுல இருப்பதுன்னு நினைக்க ஆரம்பிப்பாங்க. மனசார ஷேர் பண்றத வேல்யூ பண்ணாத ஆளோட அவங்க நீண்ட நாள் இருக்க மாட்டாங்க. உணர்ச்சியா பேசுறது, அவள் மனதை கேட்பதே இது ரிலேஷன்ஷிப்க்கு பேக் போன். மூன்று, அதிகமான சார்ந்திருக்கும் பழக்கம். எப்போதும் என்னை நினைச்சியா, எங்கே, என்னால உனக்கு டைம் கிடையாதான்னு கேட்டே இரிட்டேட் பண்ற ஆளோட கேர்ள்ஸ் லாங் டேர்ம் இருக்க மாட்டாங்க. அதிகமான கிளிங்கிங்னஸ் பெண்களுக்கு சுமை மாதிரி தோன்றும். அவங்க அப்படி பாடிகார்ட் மாதிரி twenty four by seven follow பண்ற ஆளை வேண்டாம்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸ்பேஸ் கொடுக்காத ஆணை யாரும் டீப்பா விரும்ப மாட்டாங்க. நீ உன் லைஃபை பில்ட் பண்ணினாதான் நீ மதிப்புள்ளவராக தோன்றுவாய். நான்கு, வளர்ச்சி இல்லாமை மற்றும் முன்னேற்றமின்மை. கெரியர் கோல்ஸும் குரோத்தும் இல்லாத ஆணை பெண்கள் சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. சொல்றது ஒரு லைன், ப்ரோக்ரஸ் இல்லாத ஆணோட ஃபியூச்சர் யாரும் பார்க்க மாட்டாங்க. நீ உன்னை டெவலப் பண்ணாம அப்படியே ஒரே இடத்துல இருந்தா அவளுக்கு போரிங்காவும் யூஸ்லெஸ்ஸாவும் தோன்றும். அவள் உன்னோட அடுத்த ஐந்து வருட ஃபியூச்சரை பார்க்க முடியலன்னா இன்ட்ரெஸ்ட் நேச்சுரலி குறைந்திடும். ஆதலால் முதலில் உன்னை பில்ட் பண்ணு, பிறகு உறவு தானா சரியாகும். ஐந்து, சிரிப்பு குணம் இல்லாமை. எப்போதுமே சீரியஸ் ஃபேஸும் பிளாங்க் எக்ஸ்பிரஷனும் வச்சுக்கிட்டே இருந்தா யாருக்கும் உன்னோட இருக்க வராது. பெண்களுக்கு ஹியூமர், பிளேஃபுல்னஸ், லைட் டீசிங்னா ரொம்ப பிடிக்கும். நீ எப்பவும் டல்லா இருந்தா அது பெரிய டர்ன் ஆஃப். சிரிக்காத ஆள், ஜோக் மறந்த ஆள், ஃபன் இல்லாத ஆள், இவர்களோட இருக்கிறது சலிப்பை தரும். லைஃபை சீரியஸா எடுத்துக்க சரி, ஆனா எல்லா நேரமும் கடினமா இருக்காதே. இதுதான் பெண்கள் ஒரு ஆண் மீது இன்ட்ரெஸ்டை இழக்க செய்கிற முக்கியமான ஐந்து காரணங்கள். இந்த விஷயங்களை சரி பண்ணினா எந்த பெண்ணும் உன்னோட இருக்க கம்ஃபர்டபுளாவும் சேஃபாவும் ஃபீல் பண்ணுவாங்க. ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா முதலில் நீ ஒரு பேலன்ஸ்ட், கான்ஃபிடென்ட், இம்ப்ரூவிங் வெர்ஷனா இரு. நீங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் இப்படிப்பட்ட யூஸ்ஃபுல் கண்டென்ட்டுகளை நான் தொடர்ந்து கொடுக்கறேன். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.